ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நேற்று எடுத்த வீடியோ. காலையிலே வந்து இந்த ரவை உப்புமாவை கிண்டியாச்சு. ரவை உப்புமாலே பயந்து ஓடுறாங்க, ஏன்னே தெரியல. அந்த சம்பா ரவைன்னா கொஞ்சம் பிடிக்குது. அதனால் டிமார்ட்டில் போனப்போ நிறைய சம்பா ரவை வாங்கிட்டு வந்து வச்சுருவேன். கொஞ்சம் அங்கே கொஞ்சம் ரேட் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். ரவையும் நல்லா இருக்கும் பாருங்கள். நார்மலாக எப்படி ரவை கிண்டுமோ அதே மாதிரி தான் சூப்பர் டேஸ்ட்டாக நல்லா உதிர உதிராக இருக்கும்போது பசங்க விருப்பமாக சாப்பிட்றாங்க. மேலே நல்லா தேங்காய் துருவல் போட்டு வாழைப்பழம் சர்க்கரையெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வெயிட் லாஸில் இருக்கிறவங்க இந்த சம்பா ரவை சாப்பிட்டா வந்து நல்லா உடம்பு குறையணும்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு காஃபி கூட ரவையும் வச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ரவை உள்ளே இறங்குறதுக்கு. அப்புறம் வீட்டில் எந்த பழமுமே இல்லைன்னாங்க. பார்த்தா பப்பாளி பழம் 4-5 பழத்து இருந்தது. போய் அதை பறிச்சுட்டு வந்து வெட்டி கொடுத்தாச்சு. டெய்லி ஒன்று ஒன்று, காலைல ஒன்று சாயங்காலம் ஒன்று வெட்டி கொடுக்குறது. பழத்துக்கு கடையில் வாங்க முடியாத சூழ்நிலையில் எங்களுக்கு இந்த மரத்தில் அழகாக டெய்லி 2 பழம் ஒரு பழம் கிடைக்குது. ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. மத்தியானத்துக்கு அரிசி பருப்பு சாதம் தாங்க செய்கிறேன். ரொம்ப சிம்பிள், ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸும் கொடுக்கலாம். இந்த தாளிப்பு தான் முக்கியம். நல்லா சீரகம், கடுகு, வெந்தயம், வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து நல்லா பெருங்காயம் தூக்கலாக போட்டு மல்லித்தூளும் கொஞ்சம் அதிகமாக போட்டு சில்லி மிளகாய் தூள் கொஞ்சமாக போட்டால் போதும். ஒரு 2 காஞ்ச மிளகாய். பசங்க ரொம்ப காரம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. இதெல்லாம் நல்லா வதங்கட்டுன்னு அரிசி ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒரு 1/4 டம்ளர் போல் துவரம் பருப்பு நல்லா கழுவி கொஞ்ச நேரம் ஊற வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றினேன். 1.25க்கு 3 டம்ளர் ஊற்றினா நல்லாயிருக்கும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றினா நல்லா குழைவாக வேணாலும் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் உதிர உதிராக தான் எடுத்திருக்கேன். நல்லா 2 விசில் விட்டு எடுத்தால் நமக்கு அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடியாகும். நல்ல நெய்யை ஊற்றி அப்படியே கம்ம கம்மன்னு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது கூட சைட் டிஷ் அப்பளம், ஊறுகாய் எதுவாக இருந்தாலும் நல்லா வச்சு சாப்பிட்லாம். இந்த நெய் டப்பாவோட அந்த பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெய் பாட்டில் அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த ஷேப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுலேயே பெரிய பாட்டில் இருக்குது, ஆனால் அதை விட சின்னது இந்த ஷேப் நல்லா இருந்ததுக்காக வாங்கினேன். எவ்வளோ லேடிஸ்க்கு வீட்டில் டப்பா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பா பார்த்தோன்னே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். சாதம் பாருங்கள், சூப்பராக உதிர உதிராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் அவ்வளோ மேட்சிங்காக இருக்கும். அப்புறம் மாடியில் இந்த மழை காலம் வந்தால் துணி காயறது பெரிய விஷயமா இருக்குல்ல, அதை கொண்டு போய் போடுறது எடுக்கிறது இதே வேலை. என் கூட இந்த பசங்களும் வந்துட்டாங்க. அப்படியே மொட்டை மாடியிலேருந்து சுற்றி பார்த்தா அப்படியே பச்சை பசேல்ட்டு கிடக்கு. எங்கே பார்த்தாலும் பார்க்கு பீச்செல்லாம் எங்கேயுமே போக வேணாம். எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் போய் நின்று பார்த்தாலே போதும். அப்படியே சுற்றி அப்படியே வயக்காடாக பச்சை பசேல்ட்டு இருக்குது. இந்த பசங்க கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த பிளாக்லேருந்து பக்கத்து பிளாக்ல அவள் ஃப்ரெண்டு இருக்கா. அங்கே இவளுங்க இங்கேருந்து பிஸ்கட் தூக்கி போட்டு அவள் பிடிக்க, அங்கேருந்து அவள் தூக்கி போட மாற்றி மாற்றி தூக்கி போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு கொடையை வச்சுட்டு. கொஞ்ச நேரம் வெயில் அடிக்குது, மழை பெய்யுது. நல்லா இருந்தது இந்த கிளைமேட்டு மொட்டை மாடியில் போய் நிற்கிறதுக்கு. கொஞ்ச நேரம் துணியெல்லாம் காய போட்டு வீட்டில் வந்து உருளைக்கிழங்கு ஊறுகாய் இதெல்லாம் வச்சு சூப்பராக சாதம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சாயங்காலம் ஒரு ஃபங்க்ஷன் கல்யாண வீடு இருந்தது. அங்கே தான் கிளம்புனோம். அதனால் இன்றைக்கி காலையில் இருந்து சாப்பாடு ரொம்ப சிம்பிளாக தான் இருந்தது. இந்த கல்யாணத்துக்கு பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே தான். அவங்களுக்கு 2 பொண்ணு. முதல் பொண்ணு கல்யாணம் ஆகிடுச்சு, ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணம். அங்கே போனோடனே என்ன ஞாபகம் வரும், நம்மளும் 2 பொண்ணு வச்சுருக்கோமா, இதே மாதிரி தான் 2 பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு எது எதுவும் ஞாபகம் வரும்.
என்ன பண்ணுறது, இன்னும் கொஞ்ச நாள் ஒரு 10 வருஷத்தில், 10லேருந்து ஒரு 15 வருஷத்துக்குள்ளே இதெல்லாம் ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும். பொம்பளை பிள்ளையாக பிறந்தா கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியது தானே. அப்படியே தேத்திட்டு மனசை அப்படியே போக வேண்டியது தாங்க. என்ன நீங்கள் சொல்கிறீங்க? ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கல்யாணம்லாம் ஞாபகம் வரும் முதல்ல. இப்போல்லாம் ஐயோ நம்ம பிள்ளைங்களை இப்படி தான் கட்டி கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படி தான் இப்போ ஞாபகம் வருது. நல்ல சாப்பாடு வகையாக இருந்து நல்லா ஒரு கட்டு கட்டிட்டு ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக கிளம்பி வந்தாச்சு. நல்லா நீட்டாக டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு போவாங்க. ஆனால் ஒரு ஃபோட்டோக்கு ஒரு போஸ் கொடுக்க சொன்னால் கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னே தெரியல. இந்த பசங்க அழகாக ட்ரெஸ் பண்ணுறீங்க, ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னா வரவே மாட்டாங்க. நல்லா சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், நிறைய ஐட்டம்ஸ் இருந்தால் எது சாப்பிட்றது எதை விடுறதுன்னே தெரியல. இந்த பசங்க எதுவுமே சரியாக சாப்பிடாம இந்த ஐஸ்கிரீமை மட்டும் வாங்கி கப்பு கப்பாக சாப்பிட்டு உள்ளே தள்ளிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வர்றதுக்கு நல்ல நேரம் ஆயிடுச்சு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட நாள் இன்றைக்கி இப்படி தான் போச்சு. வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் பசங்க ஃபோட்டோ எடுக்க இந்த மாதிரிலாம் போஸ்ட் கொடுப்பாங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.
Loose.